இன்னொரு பெரியார். இப்ப யாரு தன் வீட்டு கார் ஓட்டுநர் மட்டும் தான் அவர் பெரியார்னு சொல்லல, கடைசியில சொல்லி முடிச்சிருவாரு. அவருக்கு என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு தீகா மேடையில் கரு பழனியப்பன் அப்படிங்கிற ஈவேரா மகன் என்ன பண்ணுறாருன்னா, அண்ணன் சீமான் அவருடைய டிரைவரை பற்றி டிரைவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக வந்து அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கமாக வந்து பேசுகிறாரு. அப்படி அவர் பேசுகிறத u2brutus அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, சீமான டிரைவரை பற்றி கரு பழனியப்பன் பேசுறதுக்கு காரணமே வந்து நான் தான், அது எனக்கு கிடைச்ச வெற்றி தான், ஏன்னா நான் தான் வந்து முதல் முதல்ல சீமான டிரைவரை அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசினேன் அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க. இப்போ நான் இவங்களுக்கு இந்த வீடியோவில் சரியான ஒரு செருப்படி பதில் கொடுக்கணும். ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சி காரணமே ஆனால் சீமானுடைய மனைவி கொடுத்தா அவங்க இழிவாக பேசுகிறாங்க, ரொம்ப கொச்சையாக வந்து பேசுகிறாங்க, கண்டிங்க. அதுக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கலாம். என்னென்னா, நம்ம சேனல் வந்து நேற்று இன்றைக்கி இந்த 3 நாளாகவே வந்து ரொம்ப வந்து அடி வாங்குது. இந்த இதில் சஜஷனில் வந்து போக மாட்டுது. அதனால் கொஞ்சம் உள்ளே வந்து பாருங்கள், உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க, சப்ஸ்கிரைப் லைக் வந்து பண்ணிக்கோங்க. இதில் இந்த u2brutus அப்படிங்கிற நாதாரி என்ன பண்ணுறான், என்ன சொல்கிறான் அப்படின்னா, சீமான டிரைவரை வந்து நீக்கிட்டாரா. ஏன் நீக்கிட்டாருன்னா, காரை வந்து சரியாக ஓட்டாமல் தான் நீக்குவாங்க. ஆனால் சீமானுடைய காரை சீமான் டிரைவர் நல்லா ஓட்டுனார் அப்படிங்கிறதுக்காக சீமான டிரைவரை வந்து தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் ஆனாலும் கூட அந்த டிரைவர் தான் அந்த காரை வந்து இன்னமும் ஓட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து u2brutus வந்து சொல்கிறான். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்போ யூடியூப் புட்டஸ்க்கு ஒரு கார் இருக்குல்ல, அவனுக்கு வந்து ஒரு கார் இருக்குது, அந்த காரை அவன் கூட இருக்க சத்யா அப்படிங்கிற அந்த குண்டே இருக்கான்ல அவன் தான் ஓட்டுறான் அப்படின்னு தான் இப்போ நான் நினைக்கிறேன். இல்லை மனோஜ் ஓட்டுறானா, இல்லை பூபாலன் தான் ஓட்டுறான் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, அந்த டிரைவர் தான் ஓட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கக்குள்ள இப்போ நம்ம வந்து இப்படி பேசுனா கரெக்டாக இருக்குமா? இது ஒரு அரசியல் நாகரிகமாக இருக்குமா? ஆனால் அப்படி தான் நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்குது. ஏன் அப்படின்னா, இவனுடைய அரசியலை நம்ம கேள்விக்குறியாக்குறோம். இவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு திருட்டு அரசியல் பண்ணுறாங்க, திராவிட கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணும்போது ஈவருடைய போலி மோத்திரை வந்து கிழிக்கும் போது அதுக்கு பதில் சொல்ல முடியாத துப்பு கட்ட நாய் முட்டி செத்து போய் எல்லாம் காலு கீழே விளங்காத நாய், இந்த நாய் வந்து பெண்களை குறித்து எவ்வளோ தூரம் இப்போ தாங்க இவங்க பேசுகிற பெண்ணியம். இதே மாதிரி தான் ஐயா காமராஜர் கொடுத்து அவங்க எப்படி இதே தான் பேசுகிறது. காமராஜர் வப்பாட்டி வச்சுருந்தாரு, அவர் கள்ளக்காதலி இருந்துச்சு, எல்லாம் பேசுகிறது. ஆனால் உண்மையான வச்சுருந்தது யார் அப்படின்னா இந்த கும்பல் தான். இதே கருணாநிதி அவர்கள் வாழ்க்கையை பற்றி பேசலாமா? இவன் பேசுவானா? கருணாநிதி அவர்களுக்கு 3 மனைவி கொடுத்து இவன் பேசுவானா? 3 மனைவிகளில் அவரே மேடையில் உட்காந்து சொல்லியிருக்காரு, 3வது மனைவிக்கு எனக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படி, எனக்கு 3வது மனைவி கல்யாணம் நடக்கும்போது 2வது மனைவி வந்து சாக்கானாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கருணாநிதி அவர்களே மனோரமா ரஜினிகாந்த் மேடையில் வச்சு சொன்னார். அதை பற்றி பேசலாமா? அதை பற்றி பேசினா கேவலம் இல்லையா? கருணாநிதி அவர்களை எங்கே நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம்? அவர் செஞ்ச அரசியல் தமிழருக்கு எதிரானது, தமிழருக்கு துரோகம் பண்ணார், தமிழ் தமிழ்னு பேசி அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல துப்பு கட்ட போய் சீமான டிரைவர் அப்படின்னு சொல்லி இவன் பேசுகிறான், u2brutus பேசுகிறான்னா அப்போ அவனுடைய காரை வந்து யார் ஓட்டுறா? ஒரு வேளை வந்து சத்யா ஓட்டுறானா, இல்லை வந்து இந்த மனோஜ் ஓட்டுறானா, இல்லை திராவிட கழகத்தில் இருக்க ஓட்டுறாங்களா, இல்லை பூபாலன் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையர் சொல்கிறாங்க, அப்படி ஓட்டுறாங்களா அப்படிங்கிற அந்த பதில் கேள்வி வந்து இருக்குது.
இவன் தான் இப்படி வந்து கிறுக்குத்தனமாக ஒரு ஆபாசமாக கொச்சையாக வந்து பேசுகிறான் u2brutus அப்படின்னா, இந்த பரு கழனியப்பன் அப்படிங்கிற பரு கழனியப்பன் அப்படிங்கிற கழனியப்பனே வருது பாருங்கள். இந்த பழனியப்பன் அப்படிங்கிற ஒரு எச்ச ஒரு கேவலமான இழிவான பிறவி அது போய் மேலே உட்காந்து சொல்லுது. சீமான் வந்து ராமதாஸை சொல்கிறாரு பெரியார்னு, அதே மாதிரி திருமாவளவனை சொல்கிறாரு. இப்படியே அவர் சொல்லிட்டு வரும்போது சீமான் அவருடைய டிரைவரை பெரியார் அப்படின்றவாருன்னு எவ்வளோ கொச்சையாக வந்து பேசுகிறார் பாருங்க இந்த கரு பழனியப்பன் அப்படிங்கிற கேவலமான இழிவான பிறவி. திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், அந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கணும், பெரியாரை வந்து தூக்கி பேசணும் அப்படின்னா அது பேசு. அதுக்காக இந்த மாதிரி கொச்சப்படுத்தி பேசுறியே கருப்பழனியப்பன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இவங்க பிரச்சனையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த இவங்க அப்பா இருப்பார், யார் பழக்கருப்பையா, அந்த ஆள் ஒரு 1ஆம் நம்பர் சாதி வரியை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிக்கிட்டு திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்லி சுத்தக்கூடிய எல்லாமே அவங்க குடும்பம் எல்லாமே திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்லி சுத்தக்கூடிய ஒருத்தங்க. 4 மொழிகள் தான், 4 மொழிகள் தான், அதான் திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பல் அவங்களுடைய அரசியலை போட்டு நம்ம சம்மட்டி அடி அடிக்கிறனால இவங்க பிழைப்புக்காக அங்கே திமுக மேடையிலேயே அங்கே போய் நின்றுக்கிட்டு, ஆனால் சீமான் அவர்களை இவ்வளோ தூரம் கொச்சா இப்போ பதிலுக்கு இப்போ யூடியூப் புட்டஸுடைய கார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். இப்போ அதே மாதிரி கருப்பழனியப்பனுடைய கார், அந்த கார் டிரைவரை அவர் வந்து இப்படி சொல்லுவார் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? கருப்பழனியப்பன் வந்து அவருடைய கார் டிரைவர் வந்து சொல்லுவார் பெரியார்னு சீமா சொல்கிற மாதிரி. அப்போ வந்து இன்னும் உங்கள் கார் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு என்ன எவ்வளோ நேரம் ஆயிரும் சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் ஆயிரும்? கேவலமாக இல்லை, கேவலத்தோட உச்சம் கருப்பழனியப்பன். உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு மரியாதை இருந்துச்சு, சீமான் ஒரே மேடையில் கூட உட்காந்துருந்தீங்க. அப்போ ஒரு தராதாரம் இல்லாமல் தீக்கா மேலே ஏறி இவ்வளோ கேவலமாக வக்கரமாக பேசுகிறீங்க. இப்படி ஒரு பேசினோன்னே அது எனக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி u2brutus போடுறான்னா அப்போ இவங்க எல்லாம் எவ்வளோ தூரம் இந்த பெண்களை மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இவங்க வீட்டு பெண்கள் மேலே இவங்க இவ்வளோ தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு. ஆமாம், அவங்களுடைய மனைவியோ அவங்களுடைய அக்காவையோ இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம அம்மாவையும் அம்மா தான் நினைப்போம், நம்ம ஃப்ரெண்டோட அம்மாவையும் அம்மா தான் நினைப்போம், ஸ்டாலின் அவருடைய மனைவியும் நம்ம என்ன நினைப்போம், அம்மா தான் நினைப்போம். எல்லாத்தையும் அம்மா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து பார்ப்போம். அவங்களுடைய கருத்தியல் தான் நம்மளுக்கு வந்து முரண் இருக்க ஒழிஞ்சு அந்த ஒரு தனிப்பட்ட ரீதியில் நம்ம பார்க்குற பார்வையில் தப்பாக இருக்காது. ஆனால் இவனுங்க பார்க்குற பார்வை இப்படி தான் இருக்குது. அப்போ இவனுங்க மோசமான இழிவான பிறவிகள். அப்போ இந்த இழிவான பிறவியாக கருப்பழனியப்பன் வந்து மாறி இவ்வளோ கொச்சையை கிறுக்குத்தனமாக வந்து பேசுகிறாரு. அதில் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். சீமான் வந்து திறன் ரீதியில் வாழ்கிறாரு. சீமானுக்கு அரிய நண்பர்கள் கிடச்சிருக்காங்க. அவருக்கு வந்து வாடகை ஒரு ஃப்ரெண்டு கட்டுறாராம். பாருங்கள் அந்த பேச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாடகை ஒரு ஃப்ரெண்டு கட்டுறாராம், பெட்ரோல் ஒரு ஃப்ரெண்டு போடுறாராம், அவருக்குடைய சீமானுடைய கார் ஒருத்தர் வாங்கி கொடுக்குறாரா. இதெல்லாம் அரிய வகை ஃப்ரெண்டு வந்து கிடச்சிருக்காங்கன்னு எல்லாமே டபுள் மீனிங், ரெட்டை அர்த்தம், ஆபாசம். அப்படி சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, சீமான் வந்து சொல்கிறாரு, தன்னோட சொத்தையெல்லாம் காமராஜர் அவர்கள் வந்து நான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து ஏழைகளுக்கு எழுதி கொடுத்தாரு. அதே மாதிரி காமராஜர் அவர்கள் வந்து படிக்க வந்து வச்சார் குழந்தைகளை. ஆனால் பெரியார் வந்து சொத்து சேர்த்தாரு, இப்போ அதுக்காக வந்து கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி சீமான் சொல்கிறாரு. அப்போ சீமான் அப்படி சொன்னார் அப்படின்னா நான் இப்படி தான் பேசுவேன்.
பெரியார் வந்து எப்படி வந்து திரள்நிதி வாங்கினார்? திரள்நிதி வாங்க கிடையாதான், அவர் ஃபோட்டோ எடுத்தால் காசு வாங்குவாராம். டேய், இதெல்லாம் கேவலத்தோட உச்சம் இல்லையா? இதான்டா கேவலம், கேவலத்தோட உச்சம்டா. கட்சி வளர்க்குறதுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்குறோம். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கணக்கே சீமான் காட்டல. டேய், அந்த நீ வாங்குறது பூராமே ஆன்லைனில், ஏதோ சீமான் வந்து டைரெக்டாக வாங்கி 5-10 பாக்கெட்டில் வச்சுக்கல, எல்லாமே ஆன்லைனில் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, திரள் நிதி வாங்கினா அதை பதிவு பண்ணும், பதிவு பண்ணுறாங்க, அக்கௌண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அப்படி வந்து இவருக்கு வந்து அறிவுக்கு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க. எல்லாம் அப்படியே கேவலமாக பேசிட்டு, ஆனால் ஈவேரா வந்து ஃபோட்டோ எடுக்க காசு வாங்குறான், பேர் வைக்க காசு வாங்குவாரான். பாரு, ஏண்டா கொச்சையாக தெரில, கார் வாங்குறது காசு வாங்குறது, பேர் வைக்க காசு வாங்குறது, இதாண்டா கொச்சை, இதாண்டா திருட்டு திருட்டு. அதையெல்லாம் வாங்கி நீ மக்களுக்காக செலவு பண்ண இல்லையே, உன்னுடைய அந்த வசதியாக வாழ்ந்துக்கிட்ட 125 கோடி சொத்து, எதுக்கு 125 கோடி சொத்து, அதை காப்பாற்ற எதுக்கு நீ கல்யாணம் பண்ணுற? அந்த கேள்வி வந்து கேட்க தான் செய்வாங்க. அது என்ன சீமான் கேட்டாரா? ஏன் அண்ணா கேட்கலையா? அப்போ பெரியார் அப்படிங்கிறவரே ஒரு போலியான நபர் அப்படிங்கிறதுனால சமகாலத்தில் அண்ணன் சீமானவர் அதை எடுத்து பேசி பெரியார் முத்தை உடைக்கிறதுனால இவனுங்க உருட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாரு, பெரியார் வந்து பெரியார் அதாவது சீமான மனைவிக்கு வந்து சொத்து சீமானோட மனைவியோட அப்பா கொடுக்குறான்னு அது காரணம் வந்து பெரியாராம். எப்படி கதை கொண்டு வரான் பாருங்க. அப்போ சீமான் வந்து மனைவியோட சொத்தை வேணாம்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி, வேணாம் அப்படின்னு சொல்லுவாரா, சொல்ல சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படா லூசுத்தனமாக கேட்டிருக்கா. பெண்களுக்கு சொத்து உரிமைக்காக எல்லாருமே போகிறாங்க. அதில் ஈவேரா அவர் பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல. அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ வந்து சீமானை வந்து மனைவிட்டிருந்து சொத்து வந்து அவர் மேடையில் பேசும்போது அதாங்க நம்ம சீமானை எதாக இருந்தால் எதை நம்ம சொல்லுவோம், அதை அவங்க பதார்த்தமாக எடுத்துகிட்டு உள்ளர்த்தம் கற்பிக்கிறாங்க. சீமான மனைவி வந்து மனைவியோட சொத்து வந்து அவ்வளோ சொத்து இருக்குது, அதை வந்து சீமான் இது பண்ணிக்கிறாரு. 20 லட்சத்துக்கு வந்து அதை 20 லட்சம் மான படிக்க வைக்க எல்லாமே அது வந்து ஒரு பொய். அந்த பையன் வந்து சீமானோட மகனே இல்லை, சீமான அந்த பையனுக்கு சித்தப்பா. அப்போது சீமான மனைவிட்டேருந்து சொத்து வாங்கிட்டார். சரி, மனைவிட்டேருந்து சொத்து வாங்கினா அதுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? திருடலையே, ஒன்றும் திருடலையே, பொய் சொல்ல இது பண்ணலையே. அப்படி பார்த்தா ஊரில் இருக்க எல்லாருமே அப்படி தானே வாங்குறாங்க. அப்படி பார்த்தா கலைஞருடைய வாழ்க்கையை பற்றி பேசுவோமா, இல்லை ஸ்டாலின் அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுவோமா, இல்லை எல்லாருமே அது சொல்லப்போனால் அதெல்லாம் வந்து கேவலமாக போகும். அப்போ இந்த கும்பல் இதை மாதிரி 1-2 விஷயத்தை வச்சுட்டு சீமான் மனைவி குறித்து பேசி சீமான் மனைவி சொத்தை சீமான் வாங்குகிறார், வாங்கினா உனக்கு என்னடா வலிக்குது, உனக்கு என்ன வலிக்குது? அப்போ சீமானுடைய டிரைவர் இப்படி தான் அவனுங்க பேசுகிறாங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் பேசுன எதுக்குமே அவங்க வந்து பதில் சொல்லி அதை ஒரு தர்க்க ரீதியாக வைக்கலை. சீமானை கேட்குறாருல, தமிழை காட்டு மிராண்டின்னு மொழி சொன்னவர் இவர் எனக்கு பெரியார் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல. அப்போ நீ சொல்லு, எதனால காட்டு மிராண்டி மொழி சீமான இவர் சொன்னார், எதுக்கு சிலப்பதிகாரத்தை கொச்சையாக பேசினார் சொல்லு. சிலப்பதிகாரம் வந்து ஒரு கேவலமான தேநூல் அப்படிங்கிறார், ஈவேரா நூல் அப்படிங்கிறார். அப்போ இதே மாதிரி அவர் தெலுங்கர் தானே அவர் ஈவேரா, அப்போ வந்து தெலுங்கு நூல்களை சொல்ல சொல்லு, அதெல்லாம் சொல்ல மாட்டார். தமிழ் நூல்கள் மட்டும் தமிழை மட்டும் கொச்சப்படுத்தி பேசியிருந்தவரை ஈவேரா அதை சொன்னால் அதுக்கு பதில் சொல்கிறா, அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாமல் டிரைவரு அது இது இப்படி தான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இவங்களுக்கு எல்லாரும் பதிலடி வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.